Welcome to N S Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேவோட குட் பேட் அக்லி படத்தில் ஸோ இதுக்கு முன்னாடி த்ரிஷா மேம் இவங்களாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபீமேல் கேஸ்ட் வந்து யார் பண்ணுவா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டாக்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ் பேரை சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலாவே சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீலீலா அந்த படத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வெளியே போயிட்டாங்களா என்ன அப்படின்றது யாருமே சொல்லாம விட்டாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா டூவில் எப்படி ஒரு கேமியோ சாங் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம குட் பேட் அக்லி படத்தில் ஒரு கேமியோ சாங் இருக்குது ஸ்ரீலீலாக்கு. அதனால தான் அந்த சாங்க்காக தான் பேசியிருந்தாங்க. ஸோ ஆனால் எல்லாம் நினச்சது வந்து படத்துலேயே ஃபுல்லாக நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்களாமா அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். இது வந்து பஸ் நியூஸா இல்லை வந்து அஃபிஷியலான ஒரு தகவலா என்னன்னு தெரியல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் த்ரிஷா மேம் வந்து இருந்தது யாருமே ரிவீல் பண்ணல, அதை பயங்கர சீக்கிரட்டாக வச்சுட்டாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த படத்தில் ஸ்ரீலீலா இருக்கிறது சீக்கிரட்டாக வச்சிருக்காங்களா என்ன அப்படின்னு தெரியல. ஒரு சாங் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கைஸ். அது வந்து ஒரு பெப்பி நம்பரான ஒரு த்ரீ லெவல் சாங் ஆமா. ஸோ அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கம்பஸ்ல மறக்காம வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா ஒரு சாங் பண்ணாங்கன்னா அது வேற லெவலில் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ் சினிமாவில் வேற என்ட்ரி கொடுப்பாங்க மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா தெலுங்குல இருந்தும் சரி கன்னடாலும் சரி உள்ள வந்துட்டு இருக்காங்க. ரேஷ்மிகா எப்படி உள்ள வந்தாங்களோ அந்த மாதிரி ஸ்ரீலீலா வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ குட் பேட் அக்லி படத்தில் ஸ்ரீலீலா ஒரு சாங் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஏன்னா வந்து மைத்திரிக்கு அவங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால, அதாவது புஷ்பா டூவில் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கல்ல, அதனால மைத்திரி பேசி ஸ்ரீலீலா உள்ள கொண்டு வந்திருக்காங்க ஒரு சாங்காக மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கம்பஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் சிஎம் பண்ணுறேன். Thank you friends.